மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோடு செய்வீங்க. மனசில் ரொம்ப நாளாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு வந்து எதா எந்த விஷயத்தை எப்படி சொல்லணும், யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு புரிதல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இடப்பெயர்ச்சி பற்றி நீங்கள் ஏதாவது வீடு மாற்றணும், தொழில் மாற்றணும், ஏதாவது ஒரு யோசனை இருந்திருப்பீங்க. அதுக்குரிய வேலையெல்லாம் இன்றைக்கி நடக்கும். அந்த வேலைகள்லாம் இன்றைக்கி சிறப்பாக நடந்து முடியும். இன்றைக்கி நீங்கள் அந்த மாறுதல்கள்லாம் உணர்வீங்க. பேச்சில் வந்து ரொம்பவே சாதுரியம் இருக்கும். இன்றைக்கி வேகத்தை காட்டிலும் விவேகம் நிறைந்த பேச்சுக்களாக இருக்கும். எந்த உங்களுடைய கருத்துக்களை வந்து தைரியமாக முன்வைப்பீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்புகள் கூடும். உத்தியோகத்தில், அதாவது அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுடைய மதிப்புகள் வந்து அதிகமாகும். பாராட்டுதல்கள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து குடும்பத்திலையும் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. லாபம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்கு இன்னைக்கு நாள் வந்து நீங்கள் என்ன ஒரு ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, இந்த நாளில் இதெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது எல்லாமே முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் வந்து அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய தொழிலில் வந்து எதெல்லாம் பண்ணால் முன்னுக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இன்றைக்கி கிடைக்கும். பல நண்பர்கள் வந்து அதுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சில பேருடைய பல புதிய நபர்கள், அதாவது உங்கள் தொழிலில் சாதித்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அறிமுகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய அட்வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நாளில் வந்து குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வீண் விவாதங்களை மட்டும் குறைச்சிக்கோங்க. என்ன பேசுறதுனாலும் யோசித்து பேசுங்க. தேவையான விஷயங்களை மட்டும் பேசுங்க. உங்களோட பர்சனல்லாம் யார்ட்டையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டுமே பேசுகிறத வச்சுக்கோங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் இன்றைக்கி அந்த தீர்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மொத்தத்தில் இன்னைக்கு ரொம்ப லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. மித்தபடி இன்னைக்கு நாள் வந்து சூப்பர் லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். தெளிவாக பேசி முடிவெடுக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கும் வாழ்க்கை துணையில் இல்லை குழந்தைகள் மூலம் யார்கிட்டையாவது உங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த மாதிரி இஷ்யூவெல்லாம் இன்றைக்கி சால்வ் ஆகக்கூடிய நே நாளாக தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ சின்ன சின்னது இருக்குது, அதுக்கு நம்ம வைத்தியம் பார்க்கலாமா அப்படின்னீங்கன்னா அதுக்கான முயற்சிகள்லாம் இன்றைக்கி நடக்கும். எல்லா விஷயங்களுமே தைரியமாக இன்றைக்கி செய்வீங்க. உங்களுடைய பேச்சுக்களை வந்து ரொம்ப தைரியமாக முன் வைப்பீங்க. உங்கள் உங்கள் தரப்பு நியாயங்களை நீங்கள் பேசினாலும் அதை கேட்கறக்குரிய ஆளுகள் இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப நாளாக உங்கள் மனசில் ஏதாவது குழப்பம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சரியாகக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுடைய வேலை வந்து திருப்தியாக முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மன நிறைவு உங்களுக்கு இருக்கும். தொழில் வியாபாரம் வச்சுருக்கவங்களுக்கும் அதே மாதிரி தான். இன்றைக்கி வியாபாரம் சிறப்பாக நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. அதில் லாபமும் கிடைக்கும். மித்தபடி மிதுன ராசிக்கு வந்து இன்றைக்கி ஆன்மீகத்தில் ஆட்டம் நாட்டம் வந்து அதிகரிக்கும். ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு வந்து சிறப்பாக அமையும். முடிஞ்சால் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு நன்மையை தரும் இந்த நாளில்.
கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்து இருப்பீங்க இல்லையா, குடுக்கல் வாங்கல இந்த பணம் வருமா அப்படின்னு இழுபறியாக இருந்த பணம் கூட இன்னைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு வந்து ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இன்னைக்கு வாங்குறதுக்குரிய நல்ல நாளாக இருக்கும். உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலையும் அமையும். பழைய புதிய நண்பர்களை சந்திப்பீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த சின்ன சின்ன இஷ்யூவெல்லாம் சரியாகி ஒரு குழப்பங்கள்லாம் விலகி நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் பழக்க வழக்கங்களே நிறைய சேஞ்ச் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு ஏதாவது புது புது முயற்சிகளை எடுப்பீங்க. அதனால உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களோட வேலைகள்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சு பாராட்டுதல் பெறுவீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு குழப்பத்தெல்லாம் விலக்கி வச்சுட்டு நல்ல தெளிவாக முடிவெடுத்து நல்ல தைரியமாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து பண வரம்பு அதிகமாக இருக்கும். மனசளவில் நீங்கள் சோர்ந்து போயிருந்ததெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு இன்றைக்கி ஒரு புது பொலிவோடு நடமாட ஆரம்பிப்பீங்க. உங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அனுசரணையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உறவினர்களோட வருகையும் இருக்கும். சுப செலவுகளும் அதிகரிக்கும். இன்னைக்கு மொத்தத்தில் இந்த நாள் வந்து வரவும் செலவும் கலந்த நாளாக இருக்கும். சந்தோஷம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே நிதானமாக செய்யக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து டக்கு டக்குன்னு பேசாதீங்க. பேச்சில் வந்து கவனமாக இருங்க. யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. குடுக்கல் வாங்கலாம் ரொம்ப சிந்தித்து செயல்படுங்க. எதுலையாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னு யோசித்தீங்கன்னா அதை ரொம்ப ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு நீங்களாக தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கலந்து பேசி எடுக்கிறது இன்றைக்கி ரொம்பவே ஆதாயமான நாளாக இருக்கும். டக்குன்னு நீங்கள் முடிவு எடுக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள்லையும் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் விவாதங்களை குறைச்சிக்கோங்க. அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பணியில் வந்து ரொம்ப வந்து அதிகமான இது இருக்கும், வேலை பளு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இந்த நாளை நீங்கள் அமைதியாக கடக்கணும்னா பொறுமை வந்து உங்களுக்கு ரொம்ப மு முக்கியமாக இருக்கும். உங்களோட ஹெல்த் இஷ்யூவையும் நல்லா பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன உடலில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்களோட ஹெல்த் ஹெல்த்தையும் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மொத்தத்தில் சிம்மராசிக்காரவங்க இன்றைக்கி கவனமாக கையாள வேண்டிய நாளாக இருக்கும். முடிஞ்சால் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். கன்னிராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவினர்கள்ட்ட ரொம்ப அனுசரித்து போகிறவங்க, அதனால பாராட்டுதலும் கிடைக்கும். வீட்டில் உள்ளவங்க வந்து உங்களை ரொம்ப மதிப்பாங்க. எந்த வேலையும் இழுத்து போட்டு இன்றைக்கி செய்வீங்க. மனசும் உடலும் புத்துணர்ச்சியோடு காணப்படும். எந்த வேலையை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் பார்த்து செய்யுங்க, அது உங்களுக்கு நன்மையை தரும். ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுடைய திறமை வெளிப்படும் நாளாக இந்த நாள் இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க புதுசு புதுசான ஒரு தொழிலை பற்றிய ஒரு அறிவும் புரிதலும் இன்றைக்கி கிடைக்கும். வேலை ஒரு முதலாளியாக இருந்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க தான் வேலை ஆட்கள்கிட்ட பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட தேவையில்லாத பேச்சுக்களை குறைக்கிறது நல்லது. யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்லது. உங்களுடைய வேலையில் எந்த அளவுக்கு வேகம் இருக்கோ அந்த அளவுக்கு விவேகத்தை வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவுகள்லாம் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். இன்றைக்கி சுப செலவுகள் அதிகமாகும். அதனால் எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் இந்த செலவு தேவையா அப்படின்றத யோசித்து பார்த்து பண்ணீங்கன்னா பொருளாதார சிக்கல்லேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் ரொம்ப நாட்டம் இருக்கும். ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்னைக்கு உங்களுக்கு மன ஆறுதலை தரும். அதுக்கான சூழ்நிலையும் அமையும். ஏதாவது பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பீங்க. இன்னைக்கு கோயில் குளத்துக்கு போயிட்டு வரக்கூடிய சிறந்த நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதில் ஒன்று ரெண்டாவது இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். ஏதாவது தூர தூ ஏதாவது ஒரு தூரமான இடத்துக்கு பயணம் போகணும், வெளியூர் பயணம் போகணும், அந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்துச்சுன்னா அன்னைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்து இன்னைக்கு அமையும். மித்தபடி நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களுமே அடுத்தவரால் பாராட்டப்படும். உங்கள் கூட பிறந்தவங்ககிட்ட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது கூட இன்றைக்கி சரியாக கூட சூழ்நிலை வரும். வீட்டில் உள்ள பெரியவங்களோட ஆதரவும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். புது புது மாற்றங்களை தொழிலில் கொண்டு வரலாமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. அதுக்கான வந்து வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணம் போகணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சுன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு கிடைக்கும். மொத்தத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன தான் உழைச்சாலும் அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு மனக்குறை இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இன்றைக்கி சரியாகும். நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அதை விட டபுள் மடங்கு நீங்கள் ஊதியமே உங்களுக்கு கிடைக்கும். புதுசு புதுசான அனுபவங்களை கற்றுக்குருவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ம பழகிறதா இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி ஒரு புரிதல் கிடைக்கும். அவங்க மூலமாக ஒரு அனுபவமும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை தொழில், வேலை அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம், ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறோம்னா உங்களுடைய வேலையை வந்து திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கான பாராட்டுதல்களும் இன்றைக்கி கிடைக்கும். அந்த வேலையில் உள்ள நுணுக்கங்களையும் நீங்கள் கற்றுக்கிடுவீங்க. அதே இது சொந்தமாக தொழில் வச்சுருக்கவங்களா இருந்தாலும் அப்படித்தான். ஏகப்பட்ட லாசஸ்லாம் வரும் இல்லையா, ஏன் இந்த இழப்பு வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதை சரி செய்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற ஒரு தெளிவும் இன்னைக்கு பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல நண்பர்களுடைய சகவாசம் கிடைக்கும். இன்னைக்கு வந்து ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஏதாவது கோயிலுக்கு போகலாமா அப்படிங்கிற சிந்தனை கூட வரும். அடுத்தவங்களை குறை குறது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட்டுவிட்டு உங்களோட வேலையை இன்றைக்கி நல்லா பார்த்து திறமையாக முடிக்கணும் அப்படின்வீங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். அதுக்கான ஊதியங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு வந்து வெற்றி நிறைந்த நாள் தான். தனுசு ராசிக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேலை எடுத்தாலும் அதை திறமையாக முடிக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. உங்களுக்கு அதனால் பாராட்டுதல் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் மதிப்பும் உயரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்திலையும் சரி, உறவினர்கள்ட்டையும் சரி, நீங்கள் பழகுற விதமே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகும். உங்களுக்கு வந்து அவங்களால ஆதரவு தான் கிடைக்கும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாக தான் இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா அதுலேயும் உங்களுடைய வேலை திறமைகள் தான் பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி தொழில் வச்சுருக்கவங்களா இருந்தால் அதில் என்னெல்லாம் புதிய யுக்திகளை கண்டுபிடிச்சி நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் உங்களோட சிந்தனை இருக்கும்.
அதில் உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு ஜெயம் நிறைந்த நாள், சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கூட பிறந்தவங்க கூட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வா வாக்குவாதங்களை வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதனால சின்ன சின்ன இஷ்யூலாம் வரும். அதுவுமே இன்றைக்கி நாள் முடியும் போது சரியாயிடும். அதே மாதிரி கூட வே இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் என்ன பேசணும்னு யோசித்து பேசுங்க. முன்கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். எதுவுமே உங்களை பற்றி லைட்டாக ஒரு குறை சொன்னால் சட்டுன்னு அப்படியே வெடிச்சிருவீங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. உங்களுடைய குறைகளையும் நிறைகளையும் ஏற்றுக்கிட்டு வாழ்ந்தீங்கன்னா உங்களோட வந்து நீங்களே உங்களை நல்ல திறம்பட செதுக்கிக்கிற முடியும். ஸோ இந்த நாளில் வந்து நீங்கள் என்னெல்லாம் உங்ககிட்ட குறைகள் இருக்குது அப்படின்னு ரியலைஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் வந்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நாள் வந்து வேகத்தை காட்டிலும் வேகமாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை, திடீர் செலவுகள்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எதிர்பாராத செலவுகளும் வரும், எதிர்பாராத வரவுகளும் வரும். அதே சமயம் சேமிப்பு பண்ணலாமா அப்படின்ற எண்ணமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சுப செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். சார் நீங்கள் இன்றைக்கி நாளில் வந்து என்ன செலவு பண்ணாலும் இதை பண்ணணுமா அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாளை வந்து நீங்கள் கவனமாக கையாண்டீங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு அருமையான நாளாக மாறும். கும்பராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது சின்ன சின்ன வாக்குங்க, கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் மறைஞ்சு இன்றைக்கி அந்யோன்யம் கூடக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் வந்து நல்ல மதிப்புகள் கிடைக்கும். உங்களுடைய வேலைகளை வந்து திறம்பட முடிப்பீங்க. ஏதாவது ஒரு காணாமல் போன பொருள்லாம் இன்றைக்கி கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயங்களில் நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னா அதை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு சூழ்நிலை வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருமே இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, கூட வேலை பார்க்குறவங்களுமே இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி பல புதிய நண்பர்களோட அறிமுகம் கூட கிடைக்கும். புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். உத்தியோகத்தில், அதாவது அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க இல்லையா, உங்களோட உத்தியோகத்தில் புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்குவீங்க. அதனால மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுதலும் கிடைக்கும். சொந்தமாக தொழில் வச்சுருக்கவங்க இன்றைக்கி வந்து புதுசு புதுசாக இந்த வியாபாரத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், இந்த வியாபாரத்தை விரிவாக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு யுக்திகளெல்லாம் இன்றைக்கி கண்டுபிடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் கும்பராசிக்கு இன்றைக்கி வெற்றி நிறைந்த ஜெயம் நிறைந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி நாளை என்ஜாய் பண்ணுங்கள். மீனராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த நாளை வந்து நீங்கள் சந்தோஷமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து முன்கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு விஷயங்கள்ல அடுத்தவங்களை குறை கூறுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு குறை சொல்லுங்கள். யார்கிட்டையும் வீண் வாக்கு விவாதங்களை வச்சுக்கிறாதீங்க. வீண் விவாதங்களை தவிர்த்தீங்கனாலே இந்த நாள் வந்து அருமையான நாளாக உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு புதுசாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்ற எண்ணம் கூட இன்னைக்கு வரும். அதுக்கான சூழ்நிலைகளும் அமையும். புதுசாக ஏதாவது சுபகாரியங்களை பற்றிய எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். வீடு மனை வாங்குறதுக்கு நல்ல யோகமான நாளாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் யோகமான நாளாக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுற்றி இருக்கவங்களோட ஆரோக்கியத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் கூட இருக்கவங்களோட ஆரோக்கியத்தையும் நீங்கள் தான் பொறுப்பாக இருக்கணும். உங்களை சுற்றி பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்தும் நீங்கள் வந்து உங்களை தற்காத்துக்கங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து கவனம் நிறைந்த சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும். முடிஞ்சால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது.